ஹாய், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆம், ஒரு சாட்டிஸ்ஃபைடு லைஃப் வேணுமா இல்லை சக்ஸஸ்ஃபுல் லைஃப் வேணுமா அப்படிங்கிற மாதிரி. ஸோ திருப்தியான வாழ்க்கையா இல்லை வெற்றியான வாழ்க்கையான்னு வச்சுக்கலாம். அது எப்படி நீங்கள் கிளாஸிஃபை பண்ணுவீங்க? ஸோ திருப்தியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா நம்ம வந்து மனசு சொல்கிறத கேட்கணும். பொதுவாக அந்த மனசு சொல்கிறத கேட்பீங்களா, இதயம் சொல்கிறத கேட்பீங்களா? இந்த மாதிரி போஸ்ட் பார்த்துருப்பீங்க. மூளை ஒரு கரைக்கு, இன்னொரு கரைக்கு ஹார்ட்டு அப்படிலாம் போட்டு வந்து சில ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருப்பாங்க. அதை என்ன கன்வே பண்ணுது அப்படின்னா, என்னது மனசு, என்னது ஹார்ட்டு? ஸோ மனசுங்கும்போது நீங்கள் அந்த எமோஷ்னலுக்கு அடிக்ட் ஆகிறது, that is ஐயோ பாவமே, அவங்க சுச்சுவேஷனுக்கே நீங்கள் போயிடுறது. ஸோ இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு ஒரு அன்பா ஒரு கேரிங்காக அப்படி போகிறது தான் வந்து மனசு சொல்கிறது. ஸோ அது வந்து ஈஸியாக டக்குன்னு கவரப் ஆயிடுறது, சந்தோஷம் ஆறுது அந்த மாதிரி. அதே இது உங்களுக்கு வந்து அறிவு சொல்கிறது, that is அது ஹார்ட்டு, மனசுங்கிறது. அதே இது பிரெயின்னா உனக்கு அறிவு சம்மந்தமாக இப்படி போனால் சரியாக வருமா வராதா, கான்சிக்வன்ஸ் என்ன இருக்கும் அப்படிங்கிறத யோசித்து ப்ராசஸ் பண்ணிவிட்டு அவுட்புட் தர்றது. ஸோ நீங்கள் சட்டுன்னு முடிவெடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஹார்ட் சொல்கிறதா தான் இருக்கும். எமோஷ்னலுக்கு டக்குன்னு நீங்கள் எடுத்துருவீங்க. அது பிரெயின் வரையும் கொண்டு போயிட்டு நம்ம வந்து சரியாக வருமா வராதாங்கிறத ப்ராசஸ் பண்ண முன்னாடி முடிவெடுத்து, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் நிறைய நியூஸ் பார்த்துருப்பீங்க. நான் வந்து ஒரு ஒன் இயர் பிஃபோர் ஒரு நியூஸ் பார்த்தேன். மழை நேரம் வந்து கர்ச்சீஃபை காய போட்டுட்ருக்கும்போது டக்குன்னு அந்த கர்ச்சீஃப் வந்து பறந்து மின்கம்பியில் பறந்துருக்கு. ஸோ அந்த பர்சன் வந்து டக்குன்னு அதை எடுத்துடலான்னு போயிருக்காங்க. அதை பிடிச்சி கரண்ட் ஷாக்கில் வந்து பாஸ்ட் அவே. காரணம் வந்து அதில் தொட்டால் கரண்ட் போகுங்கிற பிரெயின் ப்ராசஸ்க்கு முன்னாடி நமக்கு இமீடியட்டாக அதை எடுக்கணுங்கிற ஒரு ரியாக்ஷன் நம்ம பிரெயினுக்கு கொண்டு போய் அது ப்ராசஸ் பண்ணுறதே கிடையாது. ஸோ மோஸ்ட்லி இந்த பிரெயினை யூஸ் பண்ணாமல் டக்குன்னு எமோஷன் கண்ட்ரோலில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அவுட்புட் வந்து ராங்காக போயிடும். ஸோ கொஞ்சம் உங்களுக்கு பிரெயின் யூஸ் பண்ணி அதை அனலிசிஸ் பண்ணிவிட்டு பண்ணுறது தான் நல்லது. அண்ட் இதுக்கு நிறையா வீடியோஸ் வந்து இந்த யூடியூப்பில் இருக்குது. டாக்டர் அஸ்வின் வந்து ஒரு நல்ல மோட்டிவேட்டர், நல்லா ஸ்பீச் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மனசு சொல்கிறத கேளுங்க, அப்போ தான் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வாழ முடியும்னு சொல்லுவாங்க. அது என்னமோ கரெக்டு தான். நீங்கள் வந்து எதுக்கு எடுத்தாலும் ரொம்ப கால்குலேட்டிவாகவே போயிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, இவங்களா இவன் இவளா இவனா இப்படி தான் இருப்பான், இன்னும் காசு தான் முக்கியம், இவன் இப்படி தான் கணக்கு பார்ப்பான், அந்த மாதிரி ஆயிரும். ஸோ சில இடங்களில் நீங்கள் வந்து ஹார்ட் சொல்கிறதான் கேட்கணும். ஏன்னா அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம மிஸ் பண்ணிட்டோம், நம்ம இவ்வளோ ரொம்ப யோசித்து அதை வந்து நம்ம எடுத்துக்காமல் போயிட்டோமோ அப்படின்னு பிற்காலத்தில் நீங்கள் வருத்தப்படுற மாதிரி ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா நீங்கள் ஹார்ட் சொல்கிறத கண்டிப்பாக கேட்கலாம். ஸோ நம்ம வந்து அதை நம்ம எடுத்தோம், அது வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சுங்கிற சந்தோஷம், இல்லை அந்த முடிவு எடுத்தோம் அது சக்ஸஸ் ஆகலைங்கிற ஒரு திருப்தி கண்டிப்பாக இருக்கும். ராதர் வந்து அந்த பிரெயின் சொன்னதை கேட்டுக்கிட்டு இல்லை அது சரியாக வராது, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படிங்கிறத விட. ஸோ இப்போ தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த பிரெயின் அறிவு வெர்சஸ் ஹார்ட் மனசுங்கிறது இது நிறையா இதில் வந்து ஹார்ட் அண்ட் பிரெயின் அப்படின்னு போட்டிருப்பாங்கன்னா எப்போவுமே இமோட் ஆகி ரெண்டு கான்ஃப்ளிக்ட் குழப்பம் உள்ளே இருக்கும். இவங்க எதை சொல்கிறாங்க எதை அப்படிங்கிற மாதிரி எனக்கு எனக்கே அது வந்து கொஞ்சம் டைலமாக தான் இருக்கும். இப்போ தான் சர்ச் பண்ணும்போது தெரியுது வந்து இந்த ப்ராசஸ் பண்ணி இது கரெக்ட் சரி அப்படின்னு சொல்கிறது பிரெயினும், அதே இது வந்து நம்ம டக்குன்னு எமோஷனுக்கு இடம் கொடுத்து சந்தோஷத்துக்கு இடம் கொடுத்து முடிவு எடுக்கிறது வந்து ஹார்ட், that is மனசும் அப்படிங்கிறது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வரணும்னா, எங்கள் நாங்கள் ஃபைனல் இயர் படிக்கும்போது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரெண்டு பேர் வந்து பருத்தி வீரன் வீரன் படம் பார்க்க வந்து சினிமா தேட்டர் போயிருந்தாங்க, வீட்டில் சொல்லாமல் கட் பண்ணிவிட்டு. ஸோ நம் நம்மனா ஐயையோ இப்படிலாம் போகக்கூடாது, அது வந்து தப்பாக போயிடும், வீட்டுக்கு சொல்லாமல் அப்படி போயிடக்கூடாது அப்படி சொல்லி ஒரு பயம் இருக்கும். ஏதாவது போகிற வழியில் ஏதாவது ஆயிடுச்சுன்னா போச்சு, இது சேஃப் இல்லைன்னா நம்ம வீட்டில் சொல்ல முடியாதுன்னு. பட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க சொன்னது வந்து காலேஜ் லைஃப்பில் ஒரு தடவையாவது பங்க் பண்ணி கட் பண்ணி ஒரு ஒரு ஷோ போயிருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ இப்போ திரும்பி பார்த்தாலும் நான் அன்றைக்கி கட் அடிச்சுட்டு நான் காலேஜை கட் அடித்து அந்த படம் பார்த்தேன்னு அவங்க சொல்லுவாங்கல்ல. ஸோ நம்ம ச்சே அந்த மாதிரிலாம் காலேஜ் லைஃப்பில் ஒன்றுமே போகலையே, காலேஜ் பஸ்ஸில் போயிட்டு காலேஜ் பஸ்ஸில் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் இல்லையா? ஸோ அந்த இது ஸோ இது நிறைய இடத்துல நம்ம பார்க்கலாம். விஜய் ஆண்டனி மியூசிக் டைரக்டரும் அதை சொல்லியிருப்பார். ஸோ நான் ஏன் ஆக்டர் ஆனேன் அப்படிங்கிறது. So last end of the லைஃப்பில் வந்து ஐயோ மியூசிக் டைரக்டராகவே இருந்துட்டோமே, நம்ம ஒரு ஆக்டராக ஆயிருந்தால் நல்லா இருந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு சான்ஸே நினைக்கக்கூடாது. ஏன்னா அந்த நேரம் ஐயோ போச்சே அப்படின்ட்டு இருக்கும். ஸோ அதனால் ஆப்பர்ச்சுனிட்டி வருது, நம்ம வைக்காண்ட் அதை எடுப்போம் அப்படிங்கும்போது தில்லா எடுத்துருங்க. ஸோ சக்ஸஸ் ஆனால் ரொம்ப ஹாப்பி, ஃபெயில் ஆனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா நம்ம அதை சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துட்டோம், செஞ்சு பார்த்துட்டோங்கிற திருப்தியோடு நீங்கள் அதுலேருந்து குவிட் ஆவீங்க. அதுலேருந்து கண்டிப்பாக பெனிஃபிட்டு தான். கரை நல்லதுங்கிற மாதிரி கஷ்டம் நல்லது தான். ஒரு வேளை ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா கூட அதுலேருந்து ஏதாவது ஒரு லெசன் வந்து லேர்ன் பண்ணிப்பீங்க, ஒரு திருப்தி இருக்கும். So always follow your heart and keep your brain with you. அதனால் மடத்தனமாக மனசை மட்டும்தான் கேட்டுட்டு மூளையை யோசிக்காமல் இல்லை, மூ மூளையும் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. பட் ஹார்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ட்ரி நிம்மதியான ஒரு லைஃப் இருக்கும்.